சற்று முன் அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலினை சந்தித்த ops, உச்சக்கட்ட பரபரப்பில் தமிழக அரசியல். அதாவது தமிழ்நாட்டின் அரசியல் களம் விறுவிறுப்பான கட்டத்தை நாளுக்கு நாள் எட்டிக்கொண்டே வருகிறது. ஆட்சியை தக்க வைக்க திமுகவும் ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற அதிமுகவும் மிகப்பெரிய கட்சிகளான பாமக மதிமுகவில் சண்டைகள் அரங்கேறி வரும் நிலையில் ஆட்சியை பிடிக்க விஜய் ஒரு பக்கம் தீவிர களப்பணியாற்றி வருகிறார். இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் ஆள் அரவமற்ற நிலைக்கு ஆளாகியிருப்பவர் o panneerselvam. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உண்மையான விசுவாசி என்ற பட்டங்களை வைத்திருந்தாலும் இன்றைய அரசியல் சூழலில் இவரது முடிவுகளும் திட்டங்களும் தமிழக அரசியலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்துவது போல் தெரியவில்லை. ஜெயலலிதா மறைவிற்கு பின் முதலமைச்சராகி பின்னர் சசிகலாவுடன் மோதல் போக்கில் ஈடுபட்டு பின்னர் எடப்பாடியுடன் இணைந்தவர் o panneerselvam. அதன் பின்னர் சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு எடப்பாடியுடன் மோதல் போக்கு ஏற்பட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுகவை கைப்பற்றுவேன் என்று ஆவேச குரல் எழுப்பியவர். ஆனால் தற்போது அவரது நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலையில் உள்ளது. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்த பிறகு எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வந்த தினகரன் அமைதி போக்கை கடைபிடித்து வருகிறார். சசிகலாவும் பெரிய அளவு அரசியல் செயல்பாடுகள் இல்லாமல் உள்ளார். இந்த நிலையில் அதிமுகவில் இணைவதற்கு எந்தவித நிபந்தனையும் விதிக்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு வெளிப்படையாகவே கோரிக்கை விடுத்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் செல்வாக்கு பன்மடங்கு குறைந்துள்ளதாகவே தெரியவந்துள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பழைய பன்னீர்செல்வமாக உருவெடுக்க எடப்பாடி பழனிசாமியுடன் இணக்கமாக செல்வதே அவர் முன்பு உள்ள ஒரே வழியாக உள்ளது. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக உள்ளார். பன்னீர்செல்வத்துக்கு முன்பு போல பெரிய அளவு அரசியல் செல்வாக்கு இல்லாத நிலையில் அவரை தற்போது சேர்த்து கொள்ளாவிட்டாலும் பெரிய தாக்கத்தை வாக்கு வங்கியில் ஏற்படுத்தாது என்றே அதிமுக தலைமை கருதுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதுரையில் நடக்க உள்ள மாநாட்டில் பல முக்கிய முடிவுகளை o panneerselvam அறிவிக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். அவர் தனி கட்சி தொடங்க உள்ளதாகவும் பலரும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களுக்கு குறைவாக உள்ள நிலையில் கட்சி தொடங்கி அதன் சின்னத்தையும் கட்சியையும் மக்களிடம் கொண்டு செல்வது, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவது என்பது எல்லாம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சவாலான விஷயமாக அமையும். இதனால் அவர் தனி கட்சி தொடங்க வாய்ப்புகள் மிக குறைவு என்றே அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த நிலையில் மதுரை மாநாட்டில் செப்டம்பர் 4ஆம் தேதி நடக்கும் மாநாட்டில் o panneerselvam என்ன கூறப்போகிறார்? அவர் என்ன முடிவுகள் எடுக்கப் போகிறார்? அவரை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இணைத்துக் கொள்வாரா என்பதற்கான பதில் அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். இதனால் அதிமுக அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ops அவர்கள் விரைவில் தன்னுடைய உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளார். அந்த மாநாட்டில் முக்கியமான செய்தி ஒன்று காத்திருக்கிறது என்று சொன்னார். அது வேறு ஒன்றும் இல்லை, ops அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்றாக இணைத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக ஸ்டாலின் அவர்களுக்கு பிரம்மாண்ட விழா நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். அதற்கு முன்னோடியாகத்தான் தற்போது ops அவர்கள் திடீரென அண்ணா அறிவாலயம் சென்று ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தி இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.